என்ன சாவித்திரி, ஆபீஸ்ல இருந்து இவ்வளவு சீக்கிரமா வந்துட்ட?
முதல்ல சைக்கிள் எடுத்து உள்ள வைங்க.
அதை விட வேற வேலை. கட்டின பொண்டாட்டிக்கு கை கட்டி சேவை செய்யறது கேவலமா?
என்ன டிபன் செஞ்சு வச்சிருக்கீங்க?
ரவா உப்புமா.
வாய்க்கு ருசியா செஞ்சு வைக்க தெரியலனாலும் வாங்காத வைக்க கூடாது. மாடு மாறி உழைச்சிட்டு வரல.
ஏன் சாவித்திரி, நீ மாத்திரமா மாறு மாறி உழைக்கிற? ஒரு காலத்துல நான் அப்படித்தானே உழைச்சேன். நான் வேலை செஞ்ச ஆபீஸ் கேன்டீன்ல உங்க அப்பனுக்கு துணையா நீ மாறா, நீ வேலை போகல, என் தலையில கட்டினாரு. மறந்துட்டியா சாவித்திரி? நீ மூணாவது சம்சாரமாச்சே, முகம் சுளிக்க கூடாதேன்னு உனக்கு தாலி கட்டின அதே கையால லஞ்சம் வாங்கினதுனாலதானே என்ன வேலையை விட்டே தூக்கிட்டானுங்க. இப்ப நான் ஹஸ்பண்டா சர்வண்டான்னு எனக்கே தெரியல.
அப்பா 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 அப்பா, நான் இப்ப என்ன சொல்றேன் இப்படி தொட தொடங்குறீங்க?
என்ன சொல்லல நீ?
உங்களோட எப்பவும் சித்திரவதைதான். போதும் போதும் ஆயிடுச்சு. ஏதோ வாய்க்கு ருசியா சமைக்க சொன்னேன், இல்லைன்னா
உடுப்பி கிருஷ்ணா குருவாயூரப்பா,
இருக்கவே இருக்கு இந்த ரெண்டு ஹோட்டல்ல ஏதாவது ஒண்ணு. சரி சரி, நமக்குள்ள எல்லாத்துக்கு வீணா சண்டை. புருஷ மனசு நோகம் நடந்தா புண்ணிய லோகம் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த உப்புமாவே தின்னு தொலைக்கிறேன்.
என் உப்புமாவை நீ தான் கேவலமா பேசுற. ஊர்ல வால் போஸ்ட் ஓட்டுறவெல்லாம் என் உப்புமா வாய்த்தான் ஓட்டுறான்.
பாவங்க, நாளெல்லாம் அடுப்படியிலே இருந்து ரொம்ப கஷ்டப்படுறீங்க. இந்தாங்க, நம்ம ஊர் டூரிங் டாக்கீஸ்ல ஒரு நல்ல சினிமா வந்திருக்கு, போய் பார்த்துட்டு வாங்க.
என்ன சாவித்திரி, உப்புமாவுக்கு இப்ப என்ன திட்டுனா இப்ப சினிமாவுக்கு காசு கொடுத்துருக்கிற, உன்னை புரிஞ்சுக்கவே முடியலையே.
அதுக்கு பேர் தாங்க பதிபக்தி.
ஐயோ ஐயோ ஐயோ, அடிக்கிற கைதான் அணைக்குன்னு சொன்னாங்க. உன்னை வச்சுதான் சொன்னாருங்க போல இருக்கு. ரொம்ப நாளாச்சு பாய ரெண்டு பேரும் ஜாலியா.
வா, ரொம்ப தலை வலிக்குதுங்க.
ஐயோ, நான் சினிமாவுக்கு போல, நீ படத்துக்கு நான் அமுக்கிறேன்.
வேணாங்க, நீங்க அவசியம் அந்த சினிமாவை பார்த்தாகணும். இன்றே கடைசி.
இன்னைக்கே ஆரம்பம், இன்னைக்கே கடைசியா? அதை நான் அவசியம் பார்த்தாகணுமா?
போய் பார்த்து வந்து கதை சொல்லுங்க.
சொல்றேன் சொல்றேன். என்ன கதையோ கதை. மனுஷன் வாழ்க்கையே மடிச்சு வச்ச அங்கவசரம் மாதிரி ஆகி போச்சு.
என்ன இவ்வளவு சீக்கிரம் வந்துட்டீங்க?
படம் நல்லா இல்ல, பாதியில வந்துட்டேன்.
டிக்கெட் பணம் எல்லாம் வேஸ்ட்.
கோச்சுக்காத, கூடிய சீக்கிரம் சட்டம் கொண்டு வர்றாங்க. பாதியில எந்திரிச்சு வர்றவங்களுக்கு பாதி பணம் தர்றதான்.
இப்படி திடீர்னு வந்து நிக்கிறீங்க, 10 மணிக்கு வருவீங்கன்னு.
சோறு வடிக்கிற அவ்வளவுதானே, நீ ஒண்ணும் கோச்சுக்காத, நான் பட்னியா படுத்துக்கிறேன். அதுக்காக வருத்தத்தை கோவமா மாத்திக்கிறாது. சாவித்திரி, தலைவலி எப்படிமா இருக்குது?
எல்லாம் சரியா போச்சு.
எல்லாமே சரியா போச்சா? போட்டும் போட்டும்.
என்ன சைக்கிள் தொடச்சாச்சா? டைம் ஆச்சு.
பாருக்கு பாலிஷ போட்டு போட்டு என் கை ரேகையே அழிஞ்சு போச்சு.
என்ன அப்படி பாக்குறீங்க?
உடைக்கிற பாய்க்கமாவது கிடைச்சதேன்னு சந்தோஷப்படுறேன்.
போதும் போதும், வயசு 60 எட்டி பிடிச்சாச்சு. சைக்கிள் எடுத்து வெளியில வைங்க.
இன்னைக்கு உனக்கு 20, என்னைக்காவது ஒரு நாளைக்கு 60 பிடிக்காம போற. விலகு. அப்பா, இந்த வாண்டு பசங்க யாருமே இல்லை, இல்லைன்னா கேள்வி பண்ணுவானுங்க. சாவித்திரி ரெடி? பிடிச்சுக்கோ பிடிச்சுக்கோ. சாவித்திரி, வரும்போது கொஞ்சம் புளிப்பா மாங்காய் ஊறுகாய் வாங்கிட்டு வா. ஏ கிருஷ்ணா, கீதையின் நாயகனே, என் பொண்டாட்டி பொட்டுல இருக்கிற கேள்விக்குறி, அவன் உதட்டுல நெடிகிற அபாயக்குறி, கணவனை பார்த்தா கண்ணுல கரிக்கிற கனல் பொறி, இதுக்கெல்லாம் என்னடா அர்த்தம்? மணிவண்ணா மாயக்கண்ணா சொல்லேண்டா. டே இந்த பாடுறா, இந்த பாடுறா, இந்த சிகரெட் பிடிச்ச கைக்கும் நான் கை பிடிச்சவளுக்கு ஏதாவது சம்பந்தம் உண்டாடா? இந்த மர்மத்தை விளக்குடா. கோவிந்தா, கோபாலா, கிருஷ்ணா, சொல்ல மாட்டியா? கோபாலா, கிருஷ்ணா, கோபியா கிருஷ்ணா, கோபியாஸ்திரிகள்லாம் குளத்துல குளிக்கும் போது எத்தனை பேருடைய புடவையை நீ திருடி இருப்ப. திரௌபதிக்கு புடவையை கொடுத்து இருக்கிற. ஆனா என்ன மாதிரி துவச்சி நீ பொட்டி போட்டிருக்கிறியா? வயசான காலத்துல ஆசை வரக்கூடாதுங்கிறது எவ்வளவு பெரிய உண்மைடா. 60 வயசுல வந்த கல்யாண ஆசை என்னை இப்படி புடவை மடிக்க வச்சிருச்சு. டை, இது எப்படி இங்க வந்தது?
அயன் பண்ண இவ்வளவு லேட்டா? டைம் ஆயிடுச்சே.
இந்த டை இங்க எப்படி வந்தது
ஏது கை? எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
உனக்கும் தெரியாதா? சாவித்திரி, என் ஆயுசுல கை கட்டி நின்றுக்கனே தவிர டை கட்டி நான் நின்னதில்லை. இது எப்படி வந்தது?
இதுவா சொல்ல மறந்தே போயிட்டனே. என் மாமா பையன் மகாதேவன்.
சாவித்திரி நில்லு, உனக்குத்தான் மாமனே கிடையாதுன்னு சொல்லுவ, அப்புறம் மகாதேவன் எப்படி வந்தான்?
அவனை உங்களுக்கு தெரியாதுங்க, நீங்க பார்த்ததே கிடையாது. சின்ன வயசுலயே கோச்சுக்கிட்டு மிலிட்டரியில போய் சேர்ந்துட்டான். அவன் தான் அது. இன்னைக்கு என்ன பார்க்க வந்தா
பார்க்க வந்தவன் டைய நீ ஏன் கழட்டின?
ஒரு ஞாபகத்துக்கு.
கிருஷ்ணா கோபாலா, இந்த ஒருத்தி என்னால் அடக்க முடியலையே. ரெண்டு சம்சாரம் 14,000 கோபியாசிரிகளை எப்படா மேனேஜ் பண்ண? உன் பக்தன்டா, எனக்கு சொல்லி கொடுறா.
காய்கறி வாங்கிட்டு வர இவ்வளவு நேரமா? மூளை இருக்கா?
நீ எப்ப அசைவமா மாறின?
உங்க மர மண்டையில மூளை இருக்கான்னு கேட்டேன்.
இருக்கிறதுக்கு நியாயம் இல்லையே. எப்போ உன்னை மூணாவது சம்சாரமா கட்டிக்கிட்டு எடுபடி வேலை செஞ்ச ஆரம்பிச்சனோ எப்படி இருக்கும் மூளை?
உங்களை கட்டிக்கிட்டதுக்கு கணத்துல விழுந்து சாகலாம்.
4 பேரு குடிக்கிற தண்ணி கிணத்தையும் கெடுத்துறாத.
ஊர்ல 4 பேரை கேட்டு பாருங்க, அப்பாவது பொண்டாட்டினுடைய அருமை தெரியும்.
என் பொண்டாட்டியோட விஷயம் என்ன விட ஊருக்கு தாண்டி நல்லா தெரியுது. இந்த பாருடி, உங்க அப்பன் பட்ட கடனுக்கு தானே நீ என்ன கல்யாணம் பண்ண. ஒரு நாளாவது ஆசையா அன்பா ரெண்டு வார்த்தை பேசியிருப்பியா நீ?
தலை பூரா நரைச்சு போச்சு, இதுல கொஞ்சம் வேற.
நரைச்சதுக்கும் கொஞ்சலுக்கும் என்னடி சம்பந்தம்? வயசு ஆக ஆக தாண்டி வலுவு. சப்போட்டா பழம் மாதிரி கந்தம். இந்த மாதிரி கோவிச்சுக்கும் போது உன் மூக்கு கொய்யாக்காமா. கண்ணா, அன்னைக்கு நீ வாயை துறந்து 14 லோகத்தையும் காட்டின. இன்னைக்கு வாயை துறக்காமையே ஒவ்வொரு கோலமா காட்டியடா. ஓஹோ, இப்படி இருக்கணுமா? கோபாலா, கோவிந்தா, உடுப்பி கிருஷ்ணா, நீயும் எத்தனையோ அவதாரம் எடுத்திருக்கிறியே, இந்த மாதிரி ஒரு அவதாரத்தை பார்த்திருக்கிறியா? எவ்வளவோ கவட நாடாமெல்லாம் ஆடி இருக்கிறியே, என் பொண்டாட்டியோட நாடகத்தை கண்டுபிடிக்க முடிஞ்சுதா? ஏ மர்ம மனிதா, நீ புகையிற, நான் மனசு வெடிச்சிட்டேன்டா. உனக்கு ஒன்னே ஒண்ணுதான் பாக்கி, உன் உடம்ப இதுல வந்து ஒட்ட வைக்கல என் பேரு கைலாசம் இல்லடா. சாவித்திரி, உன் அவுட்டு மூஞ்சியில நான் வேட்டு வைக்கிறேன்டா இல்லையான்னு பாரு. ஒண்ணு இவன் இல்ல நானும் ரெண்டு லோகத்தை செத்தாகணும். வாடி வா, வந்துட்டியா? வாழ்க்கையிலேயே முதல் தடவையா பொண்டாட்டி அடிச்ச பெருமை எனக்கு சேர. என்ன நீயா? சாவித்திரி வரல, அவ எங்க?
இதை உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க.
கையால் ஆகாத கைலாசம், உன் தோசை தலையில் இடி விழும் செய்திதான் இந்த கடிதம். நான் என் மாமா பிள்ளையுடன் போகிறேன். இத்துடன் நீ கட்டிய கிழத்தாலி உள்ளது. என்னை தேட வேண்டாம். இப்படிக்கு பிரியமில்லாத சாவித்திரி.
உத்தமி, நான் கட்டின 1.5 பவுன் தாலியை எனக்கு திருப்பி அனுப்பிச்சிட்டேன். சாவித்ரி, நீ எங்க இருந்தாலும் நாசமா போவ.
என்னங்க சைக்கிள் எடுத்து உள்ள வச்சுக்கோங்க.
என்ன? அவளே போயிட்டா சைக்கிளா? சைக்கிள் சைக்கிளை அவ கூட கொண்டு போய் வச்சு போல. போ, போ.